சோலார் போட்டால் இபி பில் குறையும்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய டைம் சொல்லிட்டு இருக்கோம். சோலார் போட்டதுக்கப்புறம் உண்மையாகவே இபி பில் குறையுதா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த கஸ்டமருக்கு நாங்கள் ஃபைவ் கிலோவாட் சோலார் போட்டு மூணு மாதம் ஆகுது. கடைசியாக அவருக்கு வந்திருக்கிற இபி பில் டீட்டெயில்ஸை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அவரோட யூசேஜ் இம்போர்ட், அதாவது அவர் இபிலேருந்து வாங்கின யூனிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து யூனிட்டு வாங்கியிருக்காரு. அவர் சோலார் போட்டு டைரெக்டாக யூஸ் பண்ண கரண்ட்டு போக அவர் இபிக்கு திருப்பி கொடுத்த கரண்ட்டு, அதாவது எக்ஸ்போர்ட்னு சொல்லுவாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுபது யூனிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காரு. இம்போர்ட் அதுலேருந்து எக்ஸ்போர்ட்டை மைனஸ் பண்ணால் அவரோட நெட் யூசேஜ் தொள்ளாயிரத்தி ஐம்பது யூனிட்டு பேலன்ஸ் இருக்குது. பேலன்ஸ் இருக்க தொள்ளாயிரத்தி ஐம்பது யூனிட்டுக்கு தான் நம்மளோட இபியோட டேரிஃப் அப்ளை ஆகும். தொள்ளாயிரத்தி ஐம்பது யூனிட்டுக்கு பில் வேல்யூ எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வரும். இதுக்கு கூட நெட் மீட்டர் சார்ஜஸ் சொல்லிட்டு நானூற்றி எண்பத்தி நாலு ரூபா போடுறாங்க. ரெண்டுத்தையும் டோட்டல் பண்ணும்போது ஆறாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபா இபி பில்லா இப்போ வந்திருக்கு. அதாவது இம்போர்ட் ரெண்டாயிரத்தி பத்து யூனிட்டு டைரக்டாக சோலார்லேருந்து அவர் யூஸ் பண்ண கரண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு யூனிட்டு அவர் டைரக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு. ஆக மொத்தம் இம்போர்ட் ரெண்டாயிரத்தி பத்தும் டைரக்டாக யூஸ் பண்ண கரண்ட்டு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டும் டோட்டலாக ஆட் பண்ணும்போது அவரோட யூசேஜ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எட்டு யூனிட்டுங்க. அந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எட்டு யூனிட்டுக்கு இபி பில் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபா அவருக்கு இபி பில்லாக வந்திருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சோலார் போடாமல் இருந்திருந்தா அவரோட இபி பில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபா வந்திருக்கும். சோலார் போட்டதுக்கப்புறம் அவரோட இபி பில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபா இபி பில் வந்திருக்கு. ஆக மொத்தம் ஒரு ஃபைவ் கிலோவாட் சோலார் போட்டதுனால அவரோட சேவிங்ஸ் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா அவர் சேவ் பண்ணியிருக்காரு. பதினஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா நாங்கள் சேவ் பண்ணி கொடுத்த கஸ்டமர் அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம், அதையும் நீங்கள் பாருங்கள். சார், இப்போது நம்ம வந்து சோலார் நம்ம வீட்டுக்கு இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் சார். ஒரு ஃபைவ் கிலோவாட் ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம்.
ஓகே
ஸோ எதனால் நம்ம ஃபைவ் கிலோவாட் போட்டோம், இந்த இன்ஸ்டாலேஷனோட பெனிஃபிட் எப்படி சார் இருக்குது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க சார்.
ஓகே நான் டாக்டர் முகுந்தன், குழந்தை மருத்துவர், எஸ்டி ஹாஸ்பிட்டலுங்க.
அவர் சார் வந்து நான் பிஎன்ஐல மூலியமாக தான் எனக்கு நண்பரானார். அவர் ஒரு ஒரு மீட்டிங்லேயும் வந்து சோலார் போடுங்க, நீங்கள் கரண்ட்டை வந்து கரண்ட் பில் பற்றி யோசிக்க வேணாம்னு சொல்லிகிட்டே இருந்தார். சரி, அவரை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். சரி ஓகே நம்மளும் சோலார் போடலான்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் அவருக்கு என்னோடய இபி நம்பர் கொடுத்து டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு எனக்கு வந்து ஃபைவ் கேவி போட்டாலே பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதனால் ஃபைவ் கேவி சோலார் போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டு இப்போ டூ மந்த்ஸ் ஆகுது. எனக்கு யூஸ் பண்ண யூனிட் ரஃப்லி அரௌண்ட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த அளவுக்கு யூனிட் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம போட்டது ஃபைவ் கேவி. அது ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா thousand five hundred per month two மந்த்ஸுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ரஃப்லி அரௌண்ட் தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி கிட்டே வந்திருக்கு. அதனால் இப்போ அஸ் பர் ஸ்லாப் பேசிஸில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வர வேண்டியது பார்த்தீங்கன்னா twenty one thousand current bill வர வேண்டியது. ஆனால் எனக்கு இப்போ வந்தது பார்த்தீங்கன்னா around six thousand five hundred அந்த ரேஞ்ச் தான் கரண்ட் பில் வந்திருக்கு. அதனால் ரொம்ப thanks Purushoth, உங்களால் எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்டே எனக்கு நல்ல பெனிஃபிட் கிடச்சிருக்கு.
Okay sir,
நானும் மற்றவங்களுக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக போடுங்க, எல்லோரும் சோலார் போடுங்க, இபி பில்லை குறைக்கலாம்.
கண்டிப்பாக சார். சார் எங்களோட ஒர்க்கு நல்லா இருந்துச்சு சார். இன்ஸ்டாலேஷன்லாம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சா சார்?
ஆ நல்லா இருந்துச்சுங்க.
இன்ஸ்டால் பண்ணவங்க வந்து பண்ணிட்டு போனவங்க எல்லாருமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்டு போனாங்களா சார்?
ஓகேங்க. ஆ சூப்பராக பண்ணாங்க, ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
Okay okay.
Monday morning Tuesday morning remember பண்ணனா வந்தாங்க, மார்னிங் வந்தாங்க. நைன்ட்டி பர்சன்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா அன்றைக்கே முடிச்சிட்டாங்க. டென் பர்சன்ட் ஒர்க் மட்டும் அடுத்த நாள் வந்து முடிச்சிட்டாங்க. நான் ஒரு தாட்டி கூட வந்து பார்க்கல. ஆனால் ஒர்க்லாம் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. டஸ்ட்டு கிஸ்ட்டு எது இல்லாமல் கிளியர் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு த்ரீ ஃபோர் த்ரீ டேஸில் ஒன் வீக்கில் வந்து இபி மீட்டரும் அவரே வாங்கி கொடுத்துட்டாரு. அந்த வேலையும் நான் போகல. நான் கொடுத்தது இபி நம்பர் மட்டும்தான் அவர்கிட்ட கொடுத்தேன். அவர் மற்ற ஒர்க் எல்லாமே அவரே பண்ணிட்டார். நான் எந்த ஒர்க் பண்ணல. நம்ம போட்டது ஃபைவ் கேவி. நாங்கள் மானியம் இல்லாத பிளான் போட்டுக்கிட்டேன்.
ஆமாம்
டூ லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் அவர் எனக்கு கொடுத்துருந்தாரு. இப்போ ப்ராஜெக்ட் காஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல.
சார். இப்போ நம்ம Cuddalore மாதிரி இருக்கிற இடத்துல சோலாரை மற்றவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறீங்களா சார்?
டெஃபினட்டாக சஜஷன் கொடுத்துருக்கேன். நான் சொல்லி ஒரு நாலஞ்சு பேர் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா?
ஆமாம் சார். இல்லை, இப்போ பார்க்குற பார்க்குறவங்களுக்கு வந்து உங்களோட இது சார், இதை போடலாம், இப்போ போடாமே இருந்து நிறைய பேர் பார்ப்பாங்க.
எல்லோரும் எல்லோரும் போட்டவங்க எல்லாருமே ஹாப்பியாக தான் இருக்காங்க அவங்க. ஓகே,
ஸோ அவங்களுக்கு சோலார் வந்து போடலான்ற மாதிரி ரெஃபர் பண்ணுறீங்களா?
அதான் டெஃபினட்டாக
ஏன்னா நீங்கள் அதோட பெனிஃபிட்டை டைரெக்டாக பார்த்துருப்பீங்க.
ஓகேங்க. டெஃபினட்டாக எல்லாருமே சோலார் போடணும். எதுக்காக மெயினானா நம்ம கவர்மெண்ட்டுக்கு இன்டெரக்டாக நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். நம்ம சோலார் போட்டு நம்ம வீட்டிலே வந்து சூரிய வெளிச்சத்தினால போடுறதுனால நமக்கு தேவையில்லாமல் அதர் இன்னொரு தெர்மல் ப்ராஜெக்ட் ஏதோ போடுறதோ இல்லை நியூக்ளியர் ப்ராஜெக்ட் போட்டு அது மூலியமாக நம்ம கரண்ட் சப்ளை பண்ண வேணாமல் வீட்டிலே நம்மளே போட்டு ஜென்ரேட் பண்ணுறதுனால கண்டிப்பாக பெனிஃபிட். நம்ம வந்து நம்ம ரேடியேஷன்ஸும் ரொம்ப அவாய்ட் பண்ணுறோம். ப்ளஸ் நமக்கும் நல்லது, நம்ம சமுதாயத்துக்கும் க்ரீன் எனர்ஜினா நம்ம சமுதாயத்துக்கும் ரொம்ப கண்டிப்பாக சிறந்த விஷயங்கள்.
Green energy.
நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கோ இல்லை ஒரு பொது சேவை மாதிரியே எடுத்து கூட நீங்கள் பண்ணலாம் அது.
Okay sir, okay sir, thank you sir.
Okay, thank you sir.